lakshmi தாயார் திருமால் கிட்ட, பெருமாளே, பக்தனுக்குரிய தகுதி என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தேவி, இறைவனுக்காக தன்னையே அர்ப்பணிக்க தயாரா இருக்கிறது ஒரு பக்தனுடைய லட்சணம் அப்படின்னு சொன்னாங்க. இதை நானும் சிவபெருமானும் செஞ்சு காட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அப்படியா, அந்த சம்பவத்தை விளக்குங்க அப்படின்னு lakshmi தாயார் கேட்க அத ஆர்வமா எடுத்துரைத்தாரு திருமால். சலந்தரன் அப்படிங்கிற அசுரன் தன்னோட தவ வலிமையால தேவர்களை துன்புறுத்திட்டு வந்தான். அவனோட தந்தை சமுத்திரராஜன், தாய் கங்கா தேவி. இதனால அவனோட ஆணவத்துக்கு எல்லையே இல்லாம இருந்தது. இந்திரனை ஓட ஓட விரட்டிய அவன் விதியை நிர்ணயிக்கிற brahma வோட விதியையே கூட கொஞ்ச நேரம் மாத்திட்டான். அவரை ஒரு முறை பிடித்த அவன் கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சுட்டான். brahma அவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதை அடுத்து அவன் என்ன குறி வச்சான், ஆனா என்ன அவனால வெல்ல முடியல, அதே நேரம் அவனை கொல்லவும் முடியல அப்படின்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு அவனோட தவ பலம் இருந்துச்சு. அதனால அவனுக்கு வரம் அருளிய சிவபெருமான் கிட்டயே போய் முறையிடுவோம் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா அவராலதான் அவனை கொல்ல முடியும் அப்படிங்கிற நிலை வந்தது. அவனும் ஒரு முறை கைலாயம் போனான். அங்க சிவபெருமான் ஒரு முதியவர் வேடத்துல இருந்தாரு. அவர்கிட்ட சலந்தரன், சிவன் எங்க இருக்கிறாரு, அவரோட யுத்தம் செஞ்சு கைலாயத்தை கைப்பற்ற வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. சிவன் அவன்கிட்ட, நல்லது மகனே, சிவனை வெல்லணும் அப்படின்னு சொல்றியே, உன் பலத்தை சோதிக்க நான் வைக்கிற தேர்வுல ஜெயிப்பியா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு வெற்றி எனக்கு உறுதி அப்படின்னு சொல்லிட்டு தாராளமா வச்சுக்கலான்னு சொன்னான். சிவன் தன் கால் விரலால தரையில ஒரு வட்டம் போட்டாரு. அந்த வட்டத்தை தூக்கு பாக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. சலந்தரன் கலங்கவே இல்லை. இது என்ன பிரமாதம் அப்படின்னு சொன்னவன் வட்டம் போட்டிருந்த இடத்துல பூமியை அகழ்ந்தெடுத்து தன்னோட தலையில வச்சுக்கிட்டான். அந்த வட்ட சக்கரம் வேகமா சுழல ஆரம்பிச்சுது. அவனை ரெண்டு துண்டுகளா கிழிச்சிடுச்சு. சலந்தரன் இறந்து போனான் இப்படின்னு திருமால் கதையை முடிச்சாரு. இது எல்லாத்தையும் lakshmi தாயார் கேட்டுட்டு இருந்தாங்க. தொடர்ந்து அவங்க சொன்னாங்க, சக்தி வாய்ந்த அந்த சக்கரம் இப்ப யார்கிட்ட இருக்கு அப்படின்னு. இதோ என் கையில சுழல்தே, இதுதான் அந்த சக்கரம், எதிரிகளோட தலைய இது கொய்திடும் அப்படின்னு பெருமையா சொன்னாரு. அசுரனை கொன்ற சக்கரம் உங்ககிட்ட எப்படி கிடைச்சது அப்படின்னு lakshmi தாயார் கேட்டாங்க. இந்த சக்கரத்தை பெறுவதற்கு நான் என்னுடைய கண்களையே கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. அத பத்தி சொல்லுங்களேன் அப்படின்னு தாயார் சொன்னாங்க. அதுக்கு, இந்த சக்கரம் என்னிடம் இருந்தா எதிர்காலத்துல எதிர்வர்ற அசுரர்களை கொல்ல பயன்படும் அப்படின்னு சொன்னாரு. சிவன் கிட்ட அதை கேட்டேன். பூலோகத்துல வீழிச்செடிகள் நிறைந்த ஒரு இடத்துல லிங்க வடிவுல தான் இருக்கிறதாகவும் அங்க வந்து பூஜை செஞ்சா சக்கரம் கிடைக்கும்னு சொன்னாரு. நானும் அங்க போன. தினமும் 1000 தாமரை மலர்களை சிவன் அடியில வச்சு பூஜை செஞ்சேன். ஒரு நாள் ஒரு பூ குறைஞ்சுது. நான் கொஞ்சம் கூட யோசிக்காம என்னோட கண்ணை மலரா கருதி அதை பிடுங்கி பூஜை செஞ்சேன். என் பூஜையில மெச்சிய சிவபெருமான் சக்தி வாய்ந்த அந்த சக்கரத்தை பரிசா கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாரு. கோயில்கள்ல கண் மலர் நேர்ச்சை நடக்கிறது இல்லையா, இது இந்த சம்பவத்தோட அடிப்படையில தான் அப்படின்னு சொல்றாங்க.